அனைத்து பலன் அருளும் அன்னை வழிபாடு. ஒரு ஸ்தோத்திரத்தை முடிக்கும்போது இதன் பாராயணத்தால் இன்னின்ன பலன் என்பதாக பலஸ்ருதி என்று ஸ்லோகம் கொடுப்பது வழக்கம். ஆச்சாரியாலோ வினயமூர்த்தி. அதனாலே கடைசியில் இது ஒன்றும் தாமாக பண்ணிவிட்ட ஸ்தோத்திரமில்லை, அவளுடைய அருளேதான் தம்மை ஏதோ துளி பிரபாவத்தை எழுத வைத்தது என்று முடிக்கவே பிரியப்பட்டு அப்படியே நூறாவது ஸ்லோகத்தை பாடியிருக்கிறார். அதற்கு முந்தைய ஸ்லோகம்தான் பலஸ்ருதி மாதிரி பண்ணியிருக்கிறார். அசல் பலஸ்ருதி இல்லை, பலஸ்ருதி மாதிரியானதுதான். அம்பாள்தான் அவரை பாடப் பண்ணினாலும் லோகம் அவரையேதான் ஸ்தோத்திர கர்த்தா என்று சொல்லும் என்று அவருக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது இதற்கு இன்னவெல்லாம் பலன் என்று சொன்னால் தம்முடைய வாக்குக்கு அந்த சக்தி இருப்பதாக தாமே தம்பட்டம் அடித்துக் கொள்கிற மாதிரிதான் என்று நினைத்திருக்கிறார். அப்படி ஒரு அடக்கம். அதனால் இந்த ஸ்தோத்திர பாராயணத்திற்கு பலன் என்று சொல்லாமல் ஸ்தோத்திரம் அம்பாள் உபாசனையில் ஜனங்களை செலுத்தத்தானே ஏற்பட்டது, அந்த உபாசனைக்கு இதெல்லாம் பலன் என்று சொல்லிவிடலாம் என்று தீர்மானித்து அப்படியே பண்ணியிருக்கிறார். இந்த ஸ்தோத்திரத்தை பாராயணம் பண்ணுகிறவன் இன்ன பலன் அடைகிறான் என்காமல் உன்னை உபாசிக்கிறவன் த்வத் பஜனவான் இந்த பலன்களை அடைகிறான் என்று பாடியிருக்கிறார். ஸ்லோகம் தொண்ணூத்தி ஒன்பது. சூக்ஷ்மமாக கவனித்தால் இந்த ஸ்தோத்திரத்தை பாராயணம் பண்ணுவதே அம்பாளை பூஜிப்பதுதான், உபாசிப்பதுதான். அவளிடமே சொக்கி தோய்ந்து போவதற்கு இந்த ஸ்தோத்திரம் ரொம்ப பேருக்கு உபகரிக்கிற அளவுக்கு மற்ற பூஜை ஜபம் தியானம் எதுவும் பண்ணுமா என்பது சந்தேகம். இப்படி அவள் நினைவாகவே சொக்கி இருப்பது உபாசனை இல்லை என்றால் வேறே எதுதான் உபாசனை? இன்னொன்று, ஸ்தோத்திரத்தின் முதல் செக்ஷன் அவளுடைய மந்திர தந்திர ரூபம், இரண்டாம் செக்ஷன் சௌந்தரிய ரூபம். அதனால் ஸ்தோத்திரமே அம்பாள்தான். அப்போது அதன் பாராயணமே உபாசனைதானே. பாராயணம் பண்ணுகிறவனே பஜனவான் தானே. சரி, அம்பாளை உபாசிப்பதால் என்ன பலன் கிடைக்கிறது என்றால் என்ன பலன்தான் கிடைக்காமல் இருக்கும் என்றே பதில் சொல்ல வேண்டியிருக்கிறது. இகபர நலன் அத்தனையும் தருகிறவள் அவள். பரநலன்தான் நலன், இகநலன் நலனே இல்லை என்பது இருக்கட்டும். ஞானிகள் மகான்கள் அப்படி சொல்லிக் கொண்டிருக்கட்டும், அதுவே நமக்கு முடிவான லட்சியமாக இருக்கட்டும். ஆனால் இப்போது இந்த லோக நலன் எதுவும் நமக்கு வேண்டாம் என்று தள்ளுகிற பக்குவம் நமக்கு இருக்கிறதா என்ன? அல்லது சூமந்திரகாளி போட்டு உடனே அந்த பக்குவத்தை உண்டாக்கிவிட முடியுமா? அதனால் இகத்தில் இருந்தே பரத்திற்கு கிராஜுவலாக நிதானமாக அவளை நம்பிக்கொண்டு போவோம். இதிலே மேலும் மேலும் புதைந்து போகாத அளவுக்கு பாதுகாத்து கொண்டு மெதுவாகவே ஒரு மாம்பிஞ்சு கட்ட கசங்காயாக, அப்புறம் துவர்ப்பாக, அதற்கப்புறம் புளிப்பாக, அதற்கும் அப்புறமே மதுரமாக ஆகிற மாதிரி நிதானமாக இயற்கையை இகத்தை அனுசரித்து போயே இதிலிருந்து கனிந்த மாம்பழம் இற்று விழுகிற மாதிரி விடுபடுவோம். இந்த இக நாடகம் அவள்தானே மெனக்கட்டு பண்ணி வைத்திருக்கிறாள், லேசில் தப்பிக்க விடுவாளா?
இந்த ஸ்டேஜில்தான் இகபர நலன் எல்லாம் அவள் தருவதாகச் சொல்லி உற்சாகப்படுத்துவது. ஆச்சாரியாலும் அப்படித்தான் உற்சாகப்படுத்துகிறார். அம்பாள் பரநலன் தருவதை அவள் மோட்ச பிரதாயினி என்பதை மட்டும் அவர் சொல்லி நிறுத்தினால் யாருமே உபாசிக்க வரமாட்டார்கள். இக நலன்கள் அத்தனையையும் நாளுக்கு உள்ளே அடக்கிவிடலாம். அறிவு, ஐஸ்வர்யம் அதாவது செல்வ செழிப்பு, அழகு, ஆயுஸ் என்கிற நாலு. அறிவு லௌகிகத்தோடும் இகத்தோடும் சேரும், பாரமார்த்திகமாகவும் பரத்தோடும் சேரும். லௌகிகத்தில் முன்னேறுவதற்கும் அறிவுத்திறன் வேண்டிதானே இருக்கிறது. அறிவு கல்வியாலேயே உண்டாவது. அதனால் வித்யாதாயினியான சரஸ்வதியோடு சம்பந்தப்படுத்தி அதை சொல்கிறார். இங்கே எல்லா நலனும் கொடுப்பது அம்பாள் ஒருத்திதான், சரஸ்வதி முதலானவர்கள் இல்லை. செய்வது அம்பாள் உபாசனைதானே. அதனால் அவளே சரஸ்வதி அளிப்பதான அறிவையும் அளிக்கிறாள். எந்த அளவுக்கு என்றால் பிரம்மாவே அசூயைப்படும் அளவுக்கு ஏகமாக அள்ளி அளிக்கிறாளாம். பிரம்மாவை ஏன் இழுக்கணுமென்றால் சரஸ்வதி விலாசம் பரிபூரணமாயிருக்கும் ஸ்தானம் அவளுடைய பதியான பிரம்மாவாகத்தானே இருக்க முடியும். நாலு வேதத்தை நாலு வாயால் அவர் சொல்லிக்கொண்டே இருக்கிறார் என்றால் அதற்கு மிஞ்சியொரு சரஸ்வதி விலாசம் உண்டா? ஆனால் அதையும் மிஞ்சிய வித்வத்தை, அறிவை அம்பாள் தன்னுடைய பக்தனுக்கு அனுகிரகித்து விடுகிறாள். அவனை பார்த்துத்தான் நம்முடைய பத்னியின் விலாசம் நம்மை விட ஜாஸ்தியா இவனிடம் இருக்கிறதே என்று பிரம்மா அசூயைப்படுகிறார். அடுத்தபடி ஐஸ்வர்யம், பணம், காசு, சொத்து முதலானது. ஆச்சாரியால் இப்படி அறிவுக்கு அடுத்தபடியாக ஐஸ்வர்யத்தை சொல்லியிருந்தாலும் நம் சாய்ஸுக்கே விட்டால் இதைத்தான் முதலில் கேட்போம். நாம் ஆசைப்படுவது ஐஸ்வர்யத்திற்குத்தான். அப்புறம்தான் அறிவை கேட்டால் கேட்போம். எது கேட்டாலும் தருகிறேன் என்று சொல்லிக்கொண்டு இப்போது இங்கே பகவான் பிரசன்னமானால் முக்காலே மூணு வீசம் பேர் பணத்தை தான் கேட்போம். அது எவ்வளவு இருந்தாலும் போதுமென்றே தோன்றாமல் இன்னும் சேர்த்து கொள்ள வேண்டும் என்று தோன்றச் செய்வது. அறிவு, ஐஸ்வர்யம், அழகு மூன்றுமே நமக்கு வேணும் என்றுதான் இருந்தாலும் ஐஸ்வர்யத்திற்குத்தான் நம் சாய்ஸில் முதலிடம். இதிலே ஒரு வேடிக்கை, நாம் எப்போதுமே இப்போதும் கூட அறிவாளிதான் என்ற எண்ணம் நமக்கு இருக்கிறது. நம்மை அறிவாளியாகவே லோகத்திற்கு காட்டிக்கொள்ள பார்த்து ஜாஸ்தி அசடு வழிகிறோம். அறிவை நிஜமாகவே பெறுவதற்கு அப்படி ஒன்றும் தாபப்படுவதோ முயற்சி பண்ணுவதோ இல்லை. பணத்திற்குத்தான் தாபம், முயற்சி எல்லாம். அதே மாதிரி நாம் ரொம்ப அழகு என்றும் எண்ணம் நமக்கு இருக்கிறது. நம்மை லோகமும் அப்படியே நினைக்க வேண்டும் என்று எண்ணுகிறோம். ஆனால் இங்கே அறிவுக்கு முயற்சி பண்ணாத மாதிரி சும்மா இருந்து விடுவதில்லை. நம்மை எப்படியெல்லாம் அலங்காரம் பண்ணிக்கொண்டு அழகுபடுத்திக் கொள்ளலாமோ அவ்வளவும் பண்ணிக்கொள்கிறோம். அதனாலேயே பிரத்யாரின் பரிகாசத்திற்கு ஆளாகிறோம்.
இப்படி இந்த இரண்டில் இருந்தாலும் ஐஸ்வர்ய விஷயத்திலே மாத்திரம் வித்தியாசம் இருக்கிறது. நமக்கு நிரம்ப அறிவு அழகு இருக்கிறதென்று நினைக்கிற மாதிரி நிரம்ப ஐஸ்வர்யம் இருப்பதாக ஒரு நாளும் நினைப்பதில்லை. திருப்திப்பட்டு விடுவது இல்லை. கோடி ரூபாய் இருந்தாலும் வேண ஐஸ்வர்யம் இருக்கு, இன்னும் வேண்டாம் என்று தோன்றுவதில்லை. லோகத்திற்கோ நம் ஐவேஜியை காட்ட நாம் இஷ்டப்படுவதே இல்லை. எத்தனை இருந்தாலும் இல்லாத மாதிரியே வேஷம் போடுவோம், பஞ்சப்பாட்டே பாடிக்கொண்டிருப்போம். ஆக ஐஸ்வர்யம்தான் நம்முடைய ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ். ஆனாலும் ஆச்சாரியாலோ முதலில் அறிவை சொல்லி அப்புறம் ஐஸ்வர்யத்தை சொல்கிறார். ஏனென்றால் என்னதான் நமக்காக விட்டு கொடுத்து அவர் இக நலன்களையும் சொன்னாலும் அவற்றுக்கு உள்ளே உத்கிருஷ்டமாக இருக்கப்பட்ட அறிவை பின்ஸ்தானத்திற்கு தள்ள அவருக்கு மனஸ் வரவில்லை. அதோடு நம் நல்லதையே நினைக்கிற அவருடைய அருள் மனசுக்கு அறிவை முதலில் தராமல் ஐஸ்வர்யத்தை கொடுத்தால் அதை ரொம்பவும் ஆத்ம ஹானிகரமாக அல்லவா பிரயோஜனப்படுத்திக் கொள்வார்கள். அவர்கள் ஸ்வயமாக எதை முதலில் கேட்டாலும் நாம் அவர்களுக்கு முதல் பட்சமாக கேட்கச் சொல்லித்தர வேண்டியது அறிவைத்தான். அறிவை தந்து அப்புறம் ஐஸ்வர்யம் தந்தால்தான் பணத்தை தார்மீகமாக செலவு பண்ணி அதையும் ஆத்ம அபிவிருத்திக்கு அனுகூலமாக்கிக் கொள்வார்கள் என்று நினைத்து முதலில் அறிவு தேவதையான சரஸ்வதி விலாசத்தை சொல்லி அடுத்தபடியாகவே சம்பத்துக்களுக்கு தெய்வமான லக்ஷ்மி விலாசத்திற்கு வருகிறார். தைத்திரியோபனிஷத்தில் அறிவை மேதை என்று சொல்லி பிரார்த்தித்துவிட்டு அதற்கப்புறம் ததோ ஸ்ரீயை கொடு என்று பிரார்த்தனை வருகிறது. அதற்கு பாஷ்யம் பண்ணும்போது ஆச்சாரியாள் அமேதசோ ஹி ஸ்ரீ அனர்த்தாய ஏவ இதி, அறிவில்லாதவனுக்கு பணத்தை கொடுப்பதால் அனர்த்தமே உண்டாகும் என்பதாலேயே இப்படி சொன்னது என்கிறார். பஜகோவிந்த ஸ்தோத்திரத்திலும் ஆச்சாரியாள் அர்த்தம் எனப்படுகிற செல்வம் வாஸ்தவத்தில் அனர்த்தம்தான் என்று சதாவும் நினைவில் வைத்துக்கொள், அர்த்தம் அனர்த்தம் பாவய நித்தியம் என்கிறார். சரஸ்வதி விலாசம் பிரம்மாவிடம் பூர்ணம் என்றால் லக்ஷ்மி விலாசம் பூர்ணமாயிருப்பது மகாவிஷ்ணுவிடம். அதனால்தான் அவர் கிரீட குண்டலாதி ஆபரணங்கள், கௌஸ்துபம் பீதாம்பரம் எல்லாம் போட்டுக்கொண்டு வைகுண்ட சக்கரவர்த்தியாய் தர்பார் நடத்துகிறார். அம்பாளை உபாசித்து அவள் அனுகிரகத்தில் ஐஸ்வர்யவானாகிறவன் அந்த பெருமாளையும் மிஞ்சி விடுகிறானாம். அதனால் அவரும் அவனை பார்த்து நம்முடைய பத்னியின் விலாசம் நம்மை விட ஜாஸ்தியா இவன்கிட்டே இருக்கே என்று அசூயைப்படுகிறாராம். அம்பாளுக்கு இரண்டு பக்கமும் லக்ஷ்மியும் சரஸ்வதியும் சாமரம் போடுவதாக சகஸ்ரநாமத்தில் இருக்கிறது. சசாமர ரமாவாணி சவ்ய தக்ஷிண சேவிதா. இவளுக்கு அவர்கள் சேடிகள் என்கிறபோது இவளுடைய உபாசகனுக்கும் அவர்களுடைய விலாசம் யதேஷ்டமாக கிடைப்பதில் ஆச்சரியம் இல்லைதானே.
இதற்கு முன்னாடி நீயே சரஸ்வதி, லக்ஷ்மி, பார்வதி எல்லாரும் மூலத்தில் நீயே துரிய பிரம்மத்தின் மகிஷி என்றபோது சரஸ்வதி லக்ஷ்மிகளை வித்யா தேவதை, ஐஸ்வர்ய தேவதை என்று வைக்காமல் சிருஷ்டிகர்த்தாவின் சக்தி, ஸ்திதிகர்த்தாவின் சக்தி என்றே வைத்துச் சொன்னார். அவர்கள் ஒவ்வொரு கிருத்தியத்தின் மூர்த்திக்கு சக்தி என்றால் அம்பாள் ஒரு கிருத்தியமும் இல்லாத நிஷ்கிரிய பிரம்மத்திற்குள் அடங்கியிருக்கிற சர்வ சக்தி, அவள்தான் அத்தனை கிருத்தியத்திற்கும் மூலம் என்று காட்டினார். இங்கே சரஸ்வதியும் லக்ஷ்மியும் அவர்களாகவே எது எதற்கு தெய்வமோ அந்த வித்யைக்கும் ஐஸ்வர்யத்துக்கும் அம்பாள்தான் மூலம். இவளை உபாசிப்பதாலேயே அவையும் கிடைக்கின்றன என்று தெரிவிக்கிறார். அப்புறம் அம்பாள் இன்னும் எந்த தேவதைக்கு முக்கியமாக எஜமானியாயிருக்கிறாள்? காமனுக்கு. இவள் பேரே காமேஸ்வரி, காமாட்சி, காமகோடி என்பதுதானே. அவனைத்தானே இவள் உயிர்ப்பித்து ரீஇன்ஸ்டேட் அதிகாரத்தில் மீண்டும் நியமனம் செய்தது. அவனும் இவளுடைய பக்தன் மூன்றாவதாக விரும்புகிற அழகை கொடுத்து அவனை மன்மதாகாரம் என்னும்படியே ஆக்கிவிடுகிறான். அம்பாளுக்கே சௌந்தரியத்தை பிரதானமாகச் சொல்லும் ஸ்தோத்திரத்தில் உபாசகனுக்கும் திவ்ய சௌந்தரியம் கிடைப்பதாகச் சொல்கிறார். சரஸ்வதி லக்ஷ்மிகள் ஸ்திரீ தேவதைகள். அதனால் அவர்களுடைய பதிகளுக்கு அசூயை ஏற்படுகிற அளவுக்கு தேவி பக்தன் அறிவும் ஐஸ்வர்யமும் பெறுவதாகச் சொன்னார். புருஷ தேவதையான மன்மதனின் விலாசம் பூர்ணமாக ஏற்படுவதை பற்றி சொல்லும்போது மன்மத பத்னியான ரதி அந்த உபாசகனை பார்த்து தன்னுடைய பதியேதானோ என்று நினைப்பதாகச் சொல்லியிருக்கிறார். நிறைந்த அறிவு, நிறைந்த ஐஸ்வர்யம், நிறைந்த சௌந்தரியம் கிடைச்சாச்சு, இன்னும் ஏதாவது வேண்டுமா? ஜோசியர் ஜாதகம் பார்த்துவிட்டு ஒருத்தனுக்கு பலன் சொன்னாராம். எல்லாம் பேஷா இருக்கு, ஒன்னே ஒன்னு, உன் பிள்ளைக்கு கர்மத்துக்கு அதிகாரம் வந்துடுத்து என்றாராம். அந்த ஒன்னே ஒன்னு பாக்கி எல்லாவற்றையும் அடித்து கொண்டு போய்விடுகிறதல்லவா? அம்பாள் பக்தனுக்கு அப்படி ஆகிவிட்டால் என்ன பிரயோஜனம்? ஆவதில்லை என்கிறார். அவனுக்கு தீர்காயுசும் கிடைக்கிறது, சிரஞ்சீவியாக இருக்கிறான் என்கிறார். சிரம் ஜீவந்தேன, அழகான நல்ல தேக காந்தியோடு ஒருத்தன் தீர்காயுஷாக இருக்கிறான் என்பதாலேயே அவனுக்கு நல்ல ஆரோக்கியமும் அனுகிரகிக்கப்படுவதாக ஆகிவிடுகிறது. நோயற்ற வாழ்வைத்தானே குறைவற்ற செல்வம் என்பது, அதுவும் அம்பாள் பக்தனுக்கு கிடைப்பதாக ஆகிவிடுகிறது.